கண்டிப்பா குரு வக்கரம் பெற்றிருக்கிறார். ஸோ அது உங்களுக்கு ஒரு பாதிப்பு தான். மற்றபடி ராசி கன்னி ராசிக்கு நீங்க நேரம் எப்பட்டும் குரு பயிற்சியில நல்லா இருக்கு. குரு ரிஷபத்துல தான் ஏற்கனவே பிறக்கும் போது இருந்தார். திரும்ப ரிஷபத்துக்கு வரும்போது 12 வருஷம், மீண்டும் ரிஷபத்துக்கு 2 பன்னெண்டு 24, 3 பன்னெண்டு 36. இப்ப ரிஷபத்துல வந்து வருஷம் முடிஞ்சு வரக்கூடிய மே மாசம் மிதுனத்துக்கு போறார், உங்க ராசிக்குள்ள நுழையிறார். இருந்தாலும் அவனுக்கு குரு பயிற்சி சனி பயிற்சி எல்லா காலமும் ஓகே. ஆனா நாகசர்ப்ப தோஷ ஜாதகத்தில் இருப்பால ராகுக்கு எதுனால திருமண பந்தங்கள் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. மட்டும் 9ஆம் இடம் நல்லா இருக்கு. 9ஆம் இடம் என்பது உங்க ஸ்தானம், தந்தை ஸ்தானம். அந்த தொழில் வளர்ச்சி முன்னேற்றம் ரொம்ப பக்காவா உங்களுக்கு கொடுத்துருக்கு. ஆனா கடன் உங்களுக்கு இருந்துட்டே இருக்கும். லக்னத்து 9ஆம் இடம் அப்பா ஸ்தானம். அப்பா ஸ்தானமே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். சுக்கிரன் ஆட்சி பெற்றா வலிமை ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் ரீதியா நல்லா இருப்பான். ஒரு இன்ஜினியரிங் படிச்சு தன் தொழில் ரீதியா நல்லா டெவலப்மெண்ட், நல்ல வளர்ச்சி. இன்னொரு விஷயம் கூட சொல்லலாம், அந்த குருதிசையில ஃபாரின் போகக்கூடியது, வெளிநாடு போகக்கூடியது, வெளியில தங்கி வேலை பார்க்குற வாய்ப்பு, நிறைய பணம் சம்பாதிக்க யோகத்தில் இந்த சுக்கிரன் 9 கொடுப்பார். சுக்கிரன் வந்து 4க்கும் 9க்கும் தொடர்பானவர். பிடெக், IT department, engineering, அது அற்புதமான ஒரு கிரகம். நிறைய வாய்ப்பு. ஏன்னா கன்னி ராசிக்கு ரெண்டுலேயே சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அதனால தொழில் ரீதியா பக்கான விஷயம். திருமண பந்தத்துக்கு மட்டும் இது இடம் கொடுக்க மாட்டேங்குது. என்ன பண்ணும்னா, நீங்க எந்த கம்யூனிட்டி வேணாலும் இருக்கலாம், அந்த கம்யூனிட்டியில இல்லப்பா நான் தாழ்த்தப்பட்ட ஜாதியில எடுக்க மாட்டேன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் இங்க எடுத்தாங்க. கும்பலக்கணம் அப்படின்னாவே பிரச்சனை தான்.
அது மாதிரி தான் நான் பார்க்குறேன். குழந்தை நான் கவுண்டர் தான், கொங்கு வேளாளர் கவுண்டர். இதே மாதிரி ரெட்டியார் செட்டியார் இந்த மாதிரி பண்ணிதான் நான் மறுபடியும் பார்க்குறேன்.
நீங்க ஆதி திராவிடர், அருந்ததியர், இன்னும் கீழே என்ன என்ன பார்க்கணுமோ அதெல்லாம் பார்த்தாகணும். ஏன்னா இந்த கிரகம் வந்து தாழ்த்தப்பட்ட ஜாதிய வந்து குறியிட்டு காட்டுது. நம்ம ஒரு ஜாதப்படி இந்த ஜாதிக்கு நம்ம கட்ட மாட்டோம், என்ன பண்ற கட்டித்தாகணும் அப்படிங்கிற மாதிரி ராகுக்கு எது காட்டு. அது ஒரு காரணம். இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்றேங்கன்னா, இப்போ
29 30 33 தான் கல்யாணம்.
பொதுவாக ராகுக்கு உள்ள ஜாதகங்களும் 32 தாண்டி தான் நான் கல்யாணமே பண்ண சொல்றேன்.
அதனால வேண்டான்ட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னு தான் நிறுத்திட்டாங்க.
அதுதான் சரி. சார் அதை பண்ணி நீங்க இப்ப ஜாதக
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பையன் படித்து இது பண்ணுறோம்னா பி மெக்கானிக்கல் முடிச்சு இன்ஜினியரிங், அப்புறம் ஒரு கோர்ஸ் ஒன்று பண்ணி நாங்கள் ஃபாரின் போகிறோம்ப்பா, கொஞ்ச நாள் வெளியே இருந்துட்டு வரோமே, அதுக்கு தானே என்ன பண்ணுறது, நம்ம இவ்வளோ கஷ்டத்தில் என்ன பார்க்கணும்.
இன்ஜினியரிங்
சரி படிக்க போனால் வெல்டிங் இன்ஸ்பெக்ஷன் ஆஃபீஸர் போகிற வெல்டிங் இன்ஸ்பெக்ஷன் சவுதி அரேபியாவில் தான் இருக்காங்க, ஃபாரின் தான் இருக்கிறான்.
ஓகே, ஃபாரின் ஓகே
ஒன்றும் தப்பு இல்லை, 2 lakhs salary வாங்குறான், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க.
ஓகேண்ணா. அது அது 5ல 10ல சுக்கிரன் இருந்தாவே, 5 9ல சுக்கிரன் இருந்தாவே, திரிகோணத்துல சுக்கிரன் ஆட்சி பெற்றிருந்தாவே ஃபாரின் வெளிநாடு கன்னி ராசி வேறையா, நல்லா வெல் செட்டில், நல்ல சம்பளம் வாங்க, நல்லா சம்பாதிப்பான்.
ஒன்று தான் பகவான்
ஆனா அந்த இடமெல்லாம் பாதிக்கப்படல, கலசரஸ்தானம் பாதிக்கப்பட்டுச்சு, கல்யாணமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி.
அவன் போய் அதுக்கு படிச்சுக்கிறவங்களுக்கு சொல்லி அவங்கள படிக்க வச்சு அவங்கள கூட வர சொல்லி அனுப்பிச்சு இது பண்ணிட்டான்.
ஆ
எல்லா ஹெல்ப்பும் தான் பண்ணுறான். ஆனால் அவனுக்கு ஒரு
கலசரஸ்தானம் இல்லைன்னா உனக்கு கலஸ்தானம் வேலை செய்யலையே. திருமணத்துக்குரிய பாவங்கள் என்ன சொல்றான்னா 2 5, பொதுவா 2 7 8 திருமணத்துக்குரிய. ஆனா 5 கெட்டாலும் திருமணம் நடக்காது. இவனை பொறுத்தவரை என்னங்கன்னா 2ஆம் இடத்துல செவ்வாய், 7ல வந்து பாத்தீங்கன்னா கேது. ஆனா 7ஆம் அதிபதி சூரியன் தான். விவாகமே பண்ணி கொடுக்க மாட்டார். ஆனா நான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்குறேன், எப்படினாலும் இன்னும் 2 வருஷத்துக்குள்ள திருமணம் நடந்துரும். இதுக்கு என்ன 2 வருஷம் ஆகும்னு கேட்டீங்கன்னா, குரு திசையில சுக்கிரன் புத்தி ஓடுது. இந்த குரு திசை சுக்கிரன் புத்தி திருமணத்துக்கு ஒரு வாய்ப்பு கண்டிப்பா கொடுக்குமானா, இந்த குரு திசை சுக்கிரன் புத்திக்கு அப்புறம் சூரிய புத்தி வேலை செய்யும். குரு திசையில சுக்கிரன் புத்தி கண்டிப்பா இவனு திருமணத்தை தராது. சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறனால தொழில் வாய்ப்பு சம்பளத்தை இன்னும் பார்க்கணும் பார்க்கணும் தான் கொடுப்பாரு. சூரியன் தான் 7ஆம் இடத்துக்கு அதிபதி. குரு திசையில சூரியன் புத்தி வரப்போகுது டிசம்பர், இந்த 2001 டிசம்பருக்கு அப்புறம் சூரியன் வந்தார்னா கலசரத்தை வேலை செய்வார். சார் நான் என்ன சொல்றேன்னா, இந்த ஜாதகத்துக்கு 30 எப்பவுமே 32 தாண்டிட்டா அதிகமா ரொம்ப பொருத்தங்கள் மேக்சிமம் பார்க்க தேவையில்ல ஒரு காரணம். அடுத்தது ராகி கேது உள்ள ஜாதகத்துக்கு நாம ஒரு நமக்கு என்னன்னா நம்ம ஜாதிக்குள்ளே பண்ற வாய்ப்பு கிடைக்காது, வேறு ஜாதிக்குள்ள பண்ணக்கூடிய வாய்ப்பு தான் ராகி கேது கொடுக்கும். ஆனா வேற மதம், வேற கலாச்சாரம், வேற கலாச்சாரம் புரியுதா? கும்பிடுறே வேற சாமி. கேது 7ஆம் இடத்துல முஸ்லீமே கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி கொடுப்பாரு. அது மாதிரி 7ஆம் இடத்துல கேது அந்நிய மதம், அந்நிய வழிபாடு, வேற சாமி கும்பிடுறீங்க, இந்த மாதிரி அமைப்பு தான் செட் ஆகும். அதுதான் நீங்க பண்ண முடியும். சரிக்கு சரியான ஒரு ஜாதியில நீங்க பொண்ணு எடுக்க முடியாது. கண்டிப்பா கவுண்டர் சமுதாயத்தை நீங்க எடுக்கலாம்னா விடோவா விதைவா டைவர்ஸ் ஆன போல நீ கட்டலாம். உங்களுக்கு வந்து கெட்ட பொண்ணு தானே வரும் வாழ்க்கைக்கு.
அப்படி பார்க்கணுமா?
ஆமாண்ணா, வாழ்க்கை கெட்ட பொண்ணு, குலத்துக்கு கெட்ட பிள்ளை. குலம்னா ஏன்னா போய் இவ்வளவு பெரிய சமுதாயத்துல இப்படி எடுத்து வந்துட்டா அப்படின்னு நீங்க குலதெய்வத்துக்கு போய் கும்பிடும்போது சொல்லுவாங்க. அதுவே கெட்டு போன பொண்ணு தானே. அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வந்தா குலத்துக்கு தர்மமான முறையில பொண்ணு. ஆனா வாழ்க்கை பார்க்கும்போது என்னடா கொஞ்சம் குறான பிள்ளை, அது அமையும் உங்களுக்கு கண்டிப்பா.
அந்த பொண்ணு பார்த்தா அமையுங்களா?
7ஆம் இடத்துல கேது இருக்கிறாரு சூரியன் வீட்டுல. சூரியன் வந்து விடோ விதவிக்கு அதிபதி, விடோ விதவிக்கு அதிபதி. 7ல கேது இருந்தால் விதவைகளுக்கு அதிபதி. விதவையைத்தான் திருமணம் செய்தாகணும் அப்படின்னு ஜாதகத்தில் இருக்கு. சொந்த ஜாதியா இருந்தா விதவைத்தான் நீ கல்யாணம் பண்ணணும்.
அப்படியே அந்த பொண்ணுக்கு தான் விசாரிச்சு
சூரியன் உதிக்கும் திசைனா கிழக்கு அப்படியே கிழக்குனா, சூரியன் மறைந்த திசை அப்படியே மேற்கு. இந்த 2 திசை தவிர்த்து எங்கேயும் இல்லை. தெற்கையோ வடக்கையோ இல்ல சனி மூலையிலையோ வாயு மூலையிலையோ அக்னி மூலையிலையோ நைருதி மூலையிலையோ கண்டிப்பா கிடையாது. அப்படியே சூரியன் உதிக்கும் திசை உங்க வீட்டுல இருந்து அப்படியே உதிக்கும் திசை ஸ்ட்ரைட்டா கிழக்கு, அப்படியே சூரியன் மறை திசை அப்படியே மேற்கு. இந்த 2 தடவை எங்கேயுமே கிடையாது. அதனால சூரியன் விடோ விதவை அந்த அடிப்படை வீடுனா சூரியன் வந்து செவ்வாய் வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார். விடோ விதவை தான் உங்களுக்கு கொடுப்பார். உங்க சமுதாயத்துல விதவையான பொண்ணு கணவர் விட்டு பிரிந்து செட் ஆகாத டிவோர்ஸ் ஆன பிள்ளை உங்களுக்கு அமையும். கண்டிப்பா நீங்க பண்ணிக்கலாம்.
கல்யாணம் தோசை இருக்குன்னு சொல்லி கூடுதுறையில் போய் எல்லாம் ஐயர் வச்சு பண்ணணும். மறுபடியும்
அதெல்லாம் எதுக்கு தெரியுங்களா? இந்த மாதிரி அமைப்பு பெற்ற ஜாதகம் இந்த மாதிரி வர வேண்டாம், நல்ல ஜாதகமா வரட்டும் அப்படிங்கிறதுக்காக. என்னன்னா இவன் 2 கல்யாணம் பண்ணணும் ஜாதகத்துல. ஏன்னா கும்பலக்கணத்தை வந்து பிறந்தவங்க எல்லாம் 2-3 கல்யாணம் பண்றாங்க. இவன் 2 கல்யாணம் பண்ணணும், இல்ல ரெண்டாம் கல்யாணமும் ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணணும், அந்த பிள்ளைக்கு இவன் ரெண்டாவது புருஷனா இருக்கணும். இதுதான் கான்செப்ட். ஒண்ணு இவன் 2 கல்யாணம் பண்ணணும், அல்லது அந்த பிள்ளைக்கு இவன் ரெண்டாவது புருஷனா போகணும். இதுதான் கான்செப்ட். இது அமைப்பு இருந்தா நீங்க பண்ணிக்கலாம்.
அப்புறம்
இல்ல முதல் திருமணமே வேணும்னா நீ ஜாதி விட்டு மாத்தி பண்ணலாம். ஒரு நாடார் சமுதாயத்திலேயோ வேறு மாற்று ஜாதியிலுக்கோ பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செய்தால் இதுக்கு கல்யாண யோகம் அமையும், ஏற்பாடு செஞ்சுக்கலாம்.
இதுதானே இதெல்லாம் கூட பண்ணணும். இங்கே பண்ணணும் சரியில்லைன்னா கொடுமுடி போய் பண்ணணும்.
ஓ சரி சரி.
அங்கே கொடுமுடி போகிறவங்க பையன் கூட படித்த பையன், அவங்க அப்பா தான் கொடுமுடி கோயிலில் தேங்காய் வியாபாரி.
யா
உடனே ஃபோன் போடுறது அவன் அங்கே இருந்து நீ எல்லாம் ஆறி கொடுத்துருவாங்க, நீ வந்து அப்பா நீங்கள் அம்மாலாம் காரில் கொடுத்துருவாங்க, நாங்கள் எல்லாம் நான் பார்த்துக்கணும். அவன் கூப்பிட்டு வந்து கூடவே இருந்து எல்லாம் பண்ணி கோயிலுக்கு கூப்பிட்டு வந்து அப்புறம் சாயங்காலம் எல்லாம் பண்ணி.
எப்பவுமே நான் நீங்க ஒன்று பண்ணிட்டீங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரத்துக்கு பேரண்ட் போகக்கூடாது.
ம்
பேரண்ட் போகும்போது மாமச்சனை யாரோ ஒருத்தர் இருக்கணும்.
ம்
நீ பண்ற கலசர சோச பரிகாரம் செய்யறதுனால அப்பா அம்மா போனால் காரியம் நடக்காது, கல்யாணம் நடக்கவே நடக்காது.
ம் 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 ம்
பையனை கூட்டு அப்பா அம்மா போகக்கூடாது. அப்பா அம்மா போனாலும் கூட மாமச்சன் முறையில் யாரா போனால் கண்டிப்பாக அந்த கல்யாணம் நடக்கும்.
ம் ம்
இந்த பரிகாரத்துக்கு போகும்போது நீங்கள் தான் மாமச்சன் கூட்டு போனீங்களா? கூட்டு போனீங்களா?
ஆ மச்சான்
மச்சனை கூட்டு போனீங்க. அது திருமணம் ஆனவராக இருக்கலாம், ஆகாத கூட இருக்கலாம், பட் கூட்டு போகலாம்.
இல்லை, ஆமாம் கரெக்டு.
அந்த மாதிரி விஷயம் தான் ஒருத்தர். அதனால கண்டிப்பா உங்களுக்கு ஏன் நிறைய பிள்ளை வந்திருக்கு, நீங்க வேணான்ட்டீங்க அப்பவே.
அப்போதான் இதனால தான்
சரி, இப்போ 32க்கு அப்புறம் 35ல நிறைய ஜாதி உங்களுக்கு வந்துச்சே, மாற்று ஜாதியில பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய.
வரல. பண்ணி பார்த்தோம்னா கூட்டம் இந்த இதில் வந்து 31ல் வர்றதுக்கு வழி இல்லைங்க. கொரோனா நம்ம இந்தியாவில் அந்த பிரச்சனை இல்லைங்க.
ஆமா சரி, இந்தியா.
இங்கே பிரச்சனை போனால் ரிட்டர்ன் வர முடியாதுங்கிற பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
ஒரு 4 வருஷம் முழுக்க வரலைங்க, அது வர முடியாது.
ஓ
அப்புறம் இப்போ வந்து ஒரு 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 வருஷம் இருந்தாப்புலைங்க ஒன்றும் பெரிய தகராறு வரல. ஒரு 2-3 பார்த்து சூட் ஆகுங்க. மேடம் சரி கிளம்புற போகிற ஐயா இருந்தால் வந்தார் அப்படின்ட்டு கொஞ்சம் பையன் உடம்பு கொஞ்சம் பாடி அதில் 2-3 பெண்டிங் ஆகிடுச்சுங்க.
ம். கும்பலக்கணம், லக்னாதிபதி சனி, குருமனையில் இருக்கிறாரு.
தோட்டமெல்லாம் இல்லைங்க. இங்கே உள்ள வீடு வாடகைக்கு தான் இருந்தாங்க.
சரிங்கண்ணா.
வேலை எடுக்கிறதுக்கு அந்த வீட்டில் வாடகை பணம் கட்டி கொடுத்துருந்தாங்க. நீங்கள் அப்பவுமே துரோகம் சொல்லிட்டு அப்புறமே இப்போதாங்க ராம ஹைஸ்கூல் இருக்குங்க.
சரி. ஆமாங்கண்ணா.
ஹைஸ்கூலுக்கு பின்னாடி ராம முன்னாடி கொஞ்சம் இடம் வாங்கி கொடுக்கணும். அதில் ஒரு பிளாட்டில் ஒரு 40 ரூபா செலவு பண்ணி வீடு கட்டி அங்கே போய் 2 வருஷம் ஆகுதுங்க.
ஓ சரி சரி
எனக்கு பத்தொம்பதுலேருந்து ஒரு பையன் வந்து வீடு அன்பு அன்புன்ட்டு பார்த்தாங்க. பிள்ளைங்க வீடுன்னு பார்த்தாங்க. இப்போ அவன் நம்ம வீட்டுக்கு ஓடி இருக்குங்க. அவன் தான் சொன்னாங்க, நான் ஒரு டைம் பார்த்துட்டு தான் வீட்டில் பாருங்க அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் தான் நான் ஏற்கனவே ஒரு டைம் உங்களை உங்கள் கூட இருக்கும்போது கேட்டிருக்கேன். அப்புறம் அந்த வீட்டில் நடந்துக்கிறதுனால மறுபடியும் பண்ணணும் பார்க்க முடியும்.
சரி சரி சரி.
அதே போல நவாம்ச லக்னத்தில் 8ல செவ்வாய் இருக்குன்னா லக்னத்துக்கு 8ஆம் இடத்துலையும் பாருங்க, அம்ச லக்னம் திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு அப்புறம் வாழக்கூடிய வாழ்க்கை, திருமண வாய்ப்பு எதால கிடைக்கும், யாரால் நடக்கிற, லக்னத்துக்கு 7ல பாருங்க செவ்வாய், 8லயே செவ்வாய் தோஷம். ஸோ விடவே தான் நீங்கள் பண்ண முடியும். நான் என்ன என்னுடைய பதில் என்னன்னா, உங்கள் கம்யூனிட்டிலே பாருங்க, விடோ விதவையே பாருங்க. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களை, இந்த வார்த்தையை நீ புரிஞ்சுக்கிட்டு கெட்டு போனாலும் தவறில்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் கம்யூனிட்டிலே பாருங்க. கெட்டு போன பிள்ளையை நினைக்காதீங்க. இவன் 7ஆம் இடம் சூரியனால விடோ விதவை தான் தாலி கட்டி ஆகும்.
ம்.
நீ அதெல்லாம் அச்சப்பட பயப்படாதீங்க.
நான்
வேற இதில் போடுறதுக்கு இது பரவாயில்ல, இதில் பண்ணிக்கலாம், அமைஞ்சிரும்.
இப்படியும் பார்க்குறேங்க, நாடார் சமுதாயத்திலும் பார்க்குறேன், முதலியார் சமுதாயத்திலும் பார்க்குறேன், ரெட்டியார் மலை இது மாதிரியும் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ ஒரு 1 இயர்
இல்லை உங்களுதே அமைஞ்சிரும் நான் நம்புறேன். உங்களுதுலேயே கண்டிப்பாக அமைஞ்சிரும் நான் நம்புறேன். அதில் நீங்கள் ஏற்பாடு பண்ணிக்கலாம்.
மெயின் ப்ராப்ளம் அதே தான். வேறு
நீங்கள் சும்மா இருக்கும்போது நவகிரகத்துக்கு மட்டும் போய் சும்மா கோயிலுக்கு போனீங்கன்னா நவகிரகத்தை மட்டும் ஒரு அர்ச்சனை பண்ணுறீங்க.
அது
ஐயர்கிட்ட சொல்லி பையன் பேர் ராசி நட்சத்திரம் சொல்லி ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு மட்டும் வாங்க. இந்த இடம் ரெடி ஆயிரும் உங்களுக்கு.
குலதெய்வத்துக்கு போகிறோம், பிரதோஷம் ஏதாவது இருந்து ஈஸ்வரன் கோயிலுக்கு போகிறோம், அதெல்லாம் பக்தியில் ஓரளவுக்கு ஏதோ நம்மளால் முடிஞ்ச அவன் இருந்து அப்போ சொன்ன கோயிலுக்கு எல்லா கோயிலுக்கும் அனுப்பிட்டோம்.
இல்லை இந்த இடம் ரெடி ஆயிரும் உங்களுக்கு.
திருப்பதியிலேருந்து எல்லா
அது அந்த கும்பலக்கணத்தை பிறந்துட்டானா வீட்டுக்கு முத குழந்தை அவன் தானா, கடைசி குழந்தை அவன் தான், வேற வழியே கிடையாது.
ஆமாம், வேற யாருக்கும்
ஏன்னா எம்ஜிஆர் பிறந்து கும்பலக்கணம் தான், அவங்க அம்மாவுக்கு அவர் தான் முதல் குழந்தை, அதான் அவர் கடைசி குழந்தை. கும்பனாவே அவருக்கு முதல் குழந்தை கடைசி குழந்தை ரெண்டுமே அவரே தான். ஸோ அதனால மறுபடியும் வாய்ப்பு இல்லை. அதனால் நீங்கள் இப்போ கண்டிப்பாக பார்த்து கண்டிப்பாக வரன் பிடிக்க முடியும், பண்ணலாம். கடுமையான கலசர தோசை இருக்கு. ஒரு ஜாதி மாற்றி வேறல பண்ணும்பாரு, அல்ல விதவி கட்டுக்கிற ரெண்டு தான் ஆப்ஷன், ஒன்று வேற ஜாதி. சரி, ஏன் திருமணம் நடக்கல? அது ஒரு பாயிண்ட் நீங்க புரிஞ்சுக்க. ஏன் இவ்வளவு தாமதம்னா, எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா கலஸ்தர காரகன் ஒருத்தர் இருப்பாருங்கண்ணா, சுக்கிரன்.
அதுதான்.
கலஸ்தர ஸ்தானத்துக்குன்னு ஒருத்தர் இருப்பார் எப்பவுமே ரெண்டு. அதாவது தந்தை காரகன் சூரியன், தந்தை ஸ்தானாதிபதி அப்படிங்கிற கிரகம் சுக்கிரன். உங்களுக்கு இவன் ஜாதப்படி தந்தை ஸ்தானாதிபதி சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். தந்தைக்காரன் சூரியன் 10ஆம் பாவத்தில் இருக்கிறார். இப்ப கலஸ்தரக்காரகன் அவரே தான். நீங்க உயிரோடு இல்லாத போது அவனுக்கு கல்யாணம் நடக்கும். அப்படின்னா நீங்க இறந்த பிற்பாடு அவனுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடந்த பிறகு நீங்க இறந்துருவீங்க. பாருங்க என்ன காம்பினேஷன் பாருங்க, எப்படி தொடர்பு வருது.
நீங்கள் எப்படி நினச்சாலும் சரிங்க, சில டைம் நான் தனியாக உட்காந்துருக்கும் போது அப்படி ஒரு அம்சம் இருக்கா, நாம் இருந்து என்ன பண்ணுறோம் போயிடலாமான்னு கூட நினச்சிருக்கேன்.
இல்ல இது ஒரு செய்தி தான் தவிர இல்ல ஓகே, இறைவன் என்ன நினைக்கிறான்னு அதுதான்.
இல்லை, நான் ஜென்ரலாக நினச்சிருக்கேன்.
ஏழு கூடிய கலசர ஸ்தானாதிபதி சூரியன், சூரியன் தந்தைக்கு அதிபதி இல்லையா? அப்ப கலஸ்தர காரகன் சூரியனா இருக்கும் பட்சத்துல நீங்க ஏற்கனவே நல்ல பிள்ளைய கட்டியிருந்தா நீங்க உலகால இருந்திருக்க மாட்டீங்க. இவ்வளவு நாள் கல்யாணம் ஆகாத கேப்ல உங்க ஆயுர்காலம் வாழ்ந்துட்டு இருக்கீங்க.
ஓகேங்களா? இவனை கல்யாணம் நடந்து மர்ம வீட்டில் பார்த்துட்டா நீங்கள் இருக்க மாட்டீங்க. ரெண்டு காம்பினேஷன் நடக்கு. அதாவது இறைவனா பார்த்து தள்ளி போட்டிருக்கிறார். இனிமே என்ன சொல்றீங்க, இதுக்கு ரெண்டுக்குமே என்ன மேட்சிங் பண்ணலாம்னா, நீங்களும் இன்னும் இருக்கணும். நான் 77 ஆயில் பண்ண சொல்லியிருக்கேன். நீங்களும் இருக்கணும், மரும பிள்ளை வரணும், குடும்பம் சேமமா இருக்குன்னா உங்கள் கம்யூனிட்டில விதவை பொண்ணு, டிவோர்ஸ் ஆன பிள்ளை நீ கல்யாணம் பண்ணுங்க. கண்டிப்பா லைஃப் அமைஞ்சிடும், உறுதியாக அமைஞ்சிடும். கிழக்கு திசை அப்படியே மேற்கு திசை கண்டிப்பா உங்களுக்கு அமைஞ்சிடும். வரன் கண்டிப்பா பிடிச்சிக்கலாம்.
என்னதான்
சுத்தமா எடுத்தீங்கன்னா
சுத்தமாக பார்க்கலங்க.
இல்லை, ஓகே, சுத்தமானா வேறு ஜாதியில பார்த்தா ஓகே ஒரு விஷயம்.
ஆ
அல்லது உங்களுடைய கம்யூனிட்டி சுத்தமா முன்பு அமைஞ்சிருந்தாலும் இனிமே அமைஞ்சாலும் உங்களுக்கு ஆபத்து.
ம்
ஏதோ ஒரு விண்ணம் ஆயிட்டா கண்டிப்பா யாருக்கும் பிரச்சனை. நீங்களும் இருப்பீங்க, 77 வருஷம் இருப்பீங்க, பேர குழந்தைய பார்க்கலாம்.
ம்
5 வருஷம் பேர குழந்தைய பார்த்துன்னு உங்களுக்கு எவ்வளவு பெரிய விஷயங்கள். அதே போல
ஏதாவது எழுதிட்டானா 67 கட்டம் தப்புனா 77ன்னா ஆல்ரெடி பணமட்டுப்பட்டி ராஜன் எழுதிட்டாப்லைங்க.
ராஜன்களா? ஆ சரி சரிங்க.
அவர் ஜெகநாதன் அவங்க அப்பாங்க.
ஜெகநாதன் ஆமாம் அப்பா. ஆ
அவர் வந்து எங்களுக்கு ஃபேமிலி சோசியல் மாதிரி.
சரி சரிங்க.
16 வருஷம் நான் பிறந்து 16 வருஷம் ஜாதகம் எனக்கு எழுதி கொடுக்குறீங்க மரியாதை இல்லை. என் மேலே சந்தேகம் பார்க்குறீங்களா வேறு பக்கம் கணிச்சு தர மாதிரி பார்த்து ஜாதகம் எழுதுவாங்க அப்படின்னு 16 வருஷம் எனக்கு பிறந்த பாடு தான் ராஜன் தான் அந்த ஜாதகமே எழுதணும்.
ஏன்னா கிரகம் ரொம்ப மோசமா இருக்கு அப்பவே. நீங்க உசுரோட தங்குனது பெரிய விஷயம்.
எனக்கு ராஜன் தான் எழுதி கொடுத்தாப்புலைங்க.
சரி சரி
அப்புறம் அந்த டைம் போகணும்னு அடிபட்டு பாடு. அப்புறம் அவருக்கு நம்ம சிரமம். அப்புறம் நான் ஒரு ரெண்டு டைம் போகும்போது ஒரு டவுட்டாக இருந்தால் ஃபோன் பண்ணி கேளுங்க, நான் ஃபோன்லேயே தகவல் சொல்லிட்டு சிரமப்பட்டாங்கன்னு வர வேண்டாம். நம்மளுக்கு தகவல் சொல்கிறது நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி எந்த டைம் வேணாலும் நான் பேசுகிறேன் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு.
சரி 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 சரி.
எல்லாம் பூர்வீகங்களாம் இங்கிருந்து சுத்தமாக முடிஞ்சு போச்சு நமக்கு சின்ன பையனாக இருக்கும்போது.
ஆ சரி சரிங்கண்ணா.
அதுக்கு பிற்பாடு நானும் நாடோடி மாதிரி கல்யாணம் ஆவங்காட்டியே எல்லா பக்கமும் சுற்றி இது பண்ணி அப்புறம் டிரைவர் ஆகி வண்டியில் ஓட்டி இது பண்ணி அப்புறம் திடீர்னு கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ம்.
அப்போ மாதிரி இருந்தால் அனாதைய மாதிரி இருந்தேன்.
யாரும் இல்லாத மாதிரி.
ஆமாம், அது மாதிரி இருந்தாங்க.
ம் ம்.
சோறு அக்கோ சோறு சாப்பிட்டு அக்கோடு லோக்கல் இடத்துக்கு அது மூலியமாக தான் இங்கே வந்து செட்டில் ஆனாங்க.
ஆ ஆ சரி சரிங்க.
கல்யாணம் பண்ணி அப்படி இங்கே செட்டில் ஆகிட்டாங்க. செட்டில் ஆகி இதை பண்ணி ஒரு டைம் போனால் பண்ணிட்டு கட்டணம் அடிபடும் போது 12 வயசு நமக்கு. இந்த ராமச்சந்திரா ஸ்கூலில் தான் படிக்கிறேன் 12 வயசு.
ம்
அதுக்கு பிறகு சிரமப்பட்டு அப்போ வந்து வண்டி இருந்ததுனால அதே ஓட்டி பண்ணி இன்றைக்கி 40 வருஷம் அனுபவம் செட்டில்
ம்.
இன்றைக்கி 25 வருஷம் வண்டி வச்சிருந்தாங்க.
ஆ
டீலிங் பண்ணிட்டு அப்படியே வண்டி லைன் சரியில்லை மாற்றிட்டு அப்படியே டீலிங் பண்ணிட்டு போகணும்.
ஓ சரி சரி.
அது எதுக்கு நல்லா இருக்குங்களா
அதெல்லாம் உங்களுக்கு சூப்பராக இருக்குண்ணா.
போனேன். அதுவும் போய் முடியலன்னு ஒரு சில அதிகம் போகிறது அவன் வேணும் படிக்கிறான்.
இல்லை உங்களுக்கு பணம் சம்பாதிக்க திசை தான் நான் ஓடிட்டு இருக்கு சொல்லிட்டேன். புதன் திசை ஓடிட்டு இருக்குண்ணா. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா இருக்கும். பணம் சம்பாதிக்க திசை தான் ஆகும்.
இதுதான் சிரமப்பட்டு வந்துட்டேங்க.
ஆ
நம்ம வயசு போகிறது 62 ஆயிடுச்சு, நம்மள அனுப்பி சாதிக்கிறோம். அவன்.
கொஞ்சம் இருந்தால் நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணாவோட பார்த்து போகிறீங்கன்னா மனசு ஆயிடும்.
ம் ம் இல்லை, உங்களுக்கு அந்த சனி திசை தான் பாதிப்பு. சனி திசை தான் 37 அந்த சம்பவம்.
ம்.
67 ஏஜில் இன்னைக்கு 62 போது கண்டிப்பாக உங்களுக்கு 77 ஆயுள்பலம் நல்லா இருக்கும்னு தெளிவாக இருக்கு. இன்னும் சம்பாதிக்க ஆயுட்காலம் உங்கள் ஜாப்படி 77 போது இன்னும் எத்தனையோ வருஷம் வாய்ப்பு இருக்கு. ஆனால் பையன் திருமணத்தில் தான் ஒரு கொக்கி வச்சிருக்கு. மர்மம் வந்தால் நீங்கள் இல்லை, நீங்கள் இருக்கிறது மர்மம் இல்லை, இந்த கான்செப்ட்.
இது இல்லைனாலும் தப்பு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல.
அதனால இல்லை அப்படி இல்லை. ஒரு சிறந்த ஜோதிடர் என்ன பண்ணுவோம், ரெண்டுமே வேணும்னு நம்ம நினைக்கணும். என்னுடைய கருத்து அதுதான்.
ஆமாம்.
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா, மாற்று வழி இருக்கா அப்படின்னா இந்த மாதிரி செய்யும்போது உங்க ஜாதகத்துல ஒரு 77 நம்மளது இருக்கு, அதை அனுபவிக்கலாமே.
ம்.
இன்னொன்னுலாம் எனக்கு எக்ஸ்ட்ராலாம் வேண்டாம், 80 90லாம் வேண்டாம், நம்மள இருக்க நம்ம அனுபவிக்கலாம்.
ஐயோ அவ்வளோ.
அப்படிங்கும்போது அதுக்கு ஏதாவது இடையூறு வந்து இது வந்து அது வர, அது வந்து இது வராது.
ம்.
அப்போ என்ன பண்ணலாம்னா ஏதோ ஒரு வெட்டு விடணும். அப்போ என்ன பண்ணா விடோவை அந்த மாதிரி இதை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம். இது அமைஞ்சிடம் இல்லைன்னா
அமைஞ்சிரும் கண்டிப்பா. சத்திரிய வம்சத்தை அமையும், கவுண்டர் சமுதாயத்தை அவங்களுக்கு அமையும். கண்டிப்பா நீ பண்ணலாம், அமைஞ்சிரும்.
அப்படின்னா சரி, முதல்ல அவனுக்குன்னு அவன் ஃபேமிலி லைஃப் அமைஞ்சா எனக்கு அது போதும்.
கண்டிப்பா அமைஞ்சிரும்.
ஏன்னா ஃபேமிலியே இல்லைங்கிற மாதிரி என் பொண்ணை வச்சுட்டு இருக்கு, அதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண முடியும்?
ம்.
எனக்கு அது ஒன்று தான் இதில் பண்ணி 15 பாகிஸ்தான் இருக்கு, அது பண்ணிக்கலாம். அது
5ஆம் இடம் குரு வராரா, குழந்தை பாக்கியத்தோட தான் வரும்னா அந்த மாதிரி ஜாதகம்லாம் வேண்டாம். குழந்தை இல்லாத ஒரு ஜாதகமா பார்த்து நீங்க பண்ணிக்கலாம்.
குழந்தை பையன் சொன்னாங்க, எனக்கு ஒரு சொன்னா பையன் எனக்கு தேவைப்படுது, நான் வேண்டாம்.
குழந்தை பாக்கியத்தோட வேண்டாங்கண்ணா.
விடவே என்ன கூட ஓகே, குழந்தை வேண்டாம்.
ம் குழந்தையெல்லாம் வேண்டாங்கன்னா குழந்தை பாக்கியத்தோட வரும். சனி 5ல் இருக்கிறனால, 7க்கு 5ஆம் இடம் சனி இருக்கிறனால, சனி வந்து 5ஆம் இடம், அதாவது என் மனைவிக்கு 5ஆம் இடத்துல சனி இருப்பதனால அந்த குழந்தை இவன் தத்து குழந்தை மாதிரி எடுத்து தான் தான் அப்படின்னு சொல்லி வளர்த்துற மாதிரி வருது ஜாதகத்துல.
ம்.
ஸோ அந்த மாதிரி சொன்னா வேண்டாம்னு சொல்லிருங்க.
இல்லை வேண்டாம்.
சொல்லிருங்க. அந்த மாதிரிலாம் வரும். ஃபர்ஸ்ட் இனிமேல் ஃபர்ஸ்டெல்லாம் வரும்.
ம்.
அப்போ கூட என்னடா விதவை தேடுறோம், விடவை தேடுறோம், அப்பும் செட்டாகல, இந்த மாதிரி குழந்தையோட வர்ற ஜாதகம்லாம் நிறைய வருது அப்படிங்க நினைக்கலாம்.
ம்.
அதை அவாய்ட் பண்ணிட்டு நல்ல விதமாக முடிஞ்சிடும் ஜாதகமாக பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிடும்.
ம். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து விடவே சொன்னதுக்கு நம்ம ஒன்று எனக்கு அப்படி டைவர்ஸ் பண்ணுறதோட வேறு மதத்தாக இருந்தால் கூட நான் ஓகே, எனக்கு அது ஃபேவராக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்கன்னா மறுபடி எது வேணாலும் பார்க்க ஆரம்பிச்சிடும். இது ஏன் பார்த்தோம், அப்புறம் என்ன பார்க்கலாம், எது என்ன சொல்கிறாங்க பார்த்துக்கலாம்.
ம்
அப்புறம் நீங்கள் சொன்ன சொன்னோம்னா இதையும் பார்ப்போம், அது தெரிஞ்ச ஃபேமிலியாக இருந்தால் அது மாதிரி சூழ்நிலை வந்திருப்போம், நடந்து போச்சு.
ம்
அதனால என்ன அது ஒரு நம்மளுக்கு பாதிப்பு தானே, ரைட் பண்ணிக்கலாம் அப்படின்னா அது மாதிரி இருந்தாலும் தெரிஞ்ச ஃபேமிலியாக இருந்தால் சொல்லணும்னா அதையும் சொல்லிடுவோம்.
சரி சரிங்கண்ணா, சரி. வேறு ஏதாவது என்ன சொல்லுங்களேன் உங்களுக்கு?
வேறு ஒன்று பொண்ணு அது மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி விடவை தான் பொண்ணு விசாரிக்க சொல்லியிருக்கேன்.
பிடிங்க, அதை கேட்ச் பண்ணுங்க.
சொல்லி ஒரு 2-3 நாள் ஆகுது, நான் டைவர்ஸ் பண்ண விசாரிக்க சொல்லியிருக்கேன்.
ம் ம்
அது எப்படி விசாரிச்சு ஆகுது.
இனிமேல் உங்களுக்கு காலம் கணிஞ்சிச்சுங்கன்னா உங்களுக்கு அந்த காலம் வந்து 2 வருஷத்துக்கு இந்த டைம் இருக்கு. நீங்கள் இனிமேல் பார்த்து அப்படியே முடிச்சுக்கலாம்.
மற்றபடி அவங்க சம்பளம் வாங்குற ஒரு குறையும் இல்லை. நான் வாழ்க்கை சூப்பர் போய் எங்கேயோ போயிடுச்சு, அது ஒரு குறையும் இல்லை.
ம்.
இப்போ நீங்கள் எப்படி 50 லட்சம் போட்டு வேற வீடு கட்டிக்கிட்டீங்கல்லாம் போதும், வேற என்ன வேணும் உங்களுக்கு? அது கிட்டத்தட்ட
இது ஒரு விஷயம் அதான் சொல்லுவாங்க. இல்லை அங்கேயும் அவங்க இருக்கிறவங்க ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டு ஒரு அப்பார்ட்மெண்ட் அது ஒரு ஃபேமிலி இருக்கும், கேரளாக்காரன் கன்னியாகுமரி அங்கே அவங்களாம் அப்பா பாருங்கப்பா, நாங்கெல்லாம் ஃபேமிலியோட இருப்பாங்க, ஒண்டியாக இருக்கான், எங்களுக்கு தான் ஃபீலிங்காக இருக்குப்பா, பார்த்து ரெடி பண்ணுங்கப்பா, நாங்களும் தான் ரெண்டு பேரும் விசாரிக்கிறப்போ கூட்டம் பண்ணி பாருங்கப்பா அப்படின்னு அவங்களாம் கொடுக்கணும்ப்பா. அந்த அளவுக்கு எல்லாம் ஒரு ஃபேமிலியில் இதாக இருக்காங்க.
சரி. ஏன் அந்த பாயிண்ட் நம்ம விடோவத்தை விதை விதை எடுக்கணும் என்ன காரணம்னா, ஒரு பிரபலமான ஒரு ஆளு எம்ஜிஆர் எடுத்துங்க, அவருக்கு கும்பலக்கணம் தான்.
ம்.
3 பொண்ணு கட்டினார். ஃபர்ஸ்ட் நல்ல பொண்ணு, அது இறந்துருச்சு.
ம்.
ரெண்டாவது பொண்ணு கன்சீவாக இருக்கும்போதே காச நோய் மாதிரி அமைப்பு வந்து இறந்துருச்சு.
ம்.
மூணாவது வேறொருத்தர் மனைவி டிவோர்ஸ் வாங்கி பண்ணார். உங்களுக்கு தெரியும் எம்ஜிஆர் பற்றி.
ம்.
அவர் கும்பலக்கணம் தான்.
புரியுது.
அதுதான் கடைசி வரை கை கொடுக்கும். ஏன்னா இது சூரியன் வீடாக வருது 7ஆம் இடத்துல.
ம்.
கேது ராகு வேற இருக்கிறாரு.
ஆ.
குழந்தையோட தான் ஜாதகம் வரும். குழந்தைய மட்டும் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு அந்த மாதிரி ஜாதகம் நீங்க எடுக்க வேண்டாம். இப்ப ரெடிமேட் செட்டப் போனா 42 இன்ச்சு இருக்கு, 40 இருக்கு, 39, நமக்கு என்ன செட் ஆகும்?
ஆ, ஆமாம்.
40 செட் ஆனா 40 எடுத்துக்கிறோம்ல.
ம்.
அதே போலதான் குழந்தையோட வரும். எனக்கு அது வேண்டாம்ப்பா, வேற பாருப்பா.
ம். புரியுது.
அப்படி என்ன பண்ணும், குழந்தைய நாங்க வளர்த்திக்கணும் அவங்க சொல்லி அதுக்குரிய எழுதி கொடுத்து எல்லாம் பண்ணிட்டவங்க நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ம். அது
10 வருஷம் ஆகி இவனுக்கு ஒரு 2 குழந்தை பிறந்தா அன்னைக்கு அதை சேர்த்துக்கலாம், பின்னாடி பேசிக்கலாம்.
அது அப்புறமா
அந்த மாதிரி வாய்ப்பு கூட நீங்க பயன்படுத்திக்கங்க.
ஆ.
அது உங்க சமுதாயத்திலே வரும், அதை நீங்க பண்ணிக்கலாம்.
ம். ம்.
அமைஞ்சிரும் கல்யாணம். ரூல்ஸ் இதுதான்.
ஆ. கண்டிப்பா.
முழுசா நான் வேற மாதிரி அமைஞ்சா இருக்காது, இறந்துரும். மின்சாரம் கரண்ட் இந்த மாதிரி இதுல சாக்காயி அது மாதிரி பாதிப்பு ஏற்பட்டு இதாயிரும், அது வேண்டியது.
ம்.
அல்லது ரொம்ப சண்டை சச்சரவு வந்தால் ஃபயர் வச்சுக்கும். சூரியன் 10ஆம் இடத்தை பார்க்கறனால கேது இருக்கனால கேது வந்து இந்த கேஸு பெட்ரோலியம் அடுப்பு தீ அதே ஃபயர் வச்சுக்கும்.
ம்.
ஒன்று கரண்ட் அடிச்சு அதுக்கே இறப்பு வந்துடும், அல்லது அதே ஃபயர் வச்சுக்கும்.
ம்.
7ஆம் இடம் சூரியனாவை தீ வச்சுக்கும்.
ம்.
இது ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது இருக்குன்னா
இந்த வீட்டு அமைப்பெல்லாம் ஒன்றும் வீடு இப்போ பக்கம் பக்கம் அமைச்சோன்னா
எதுனா, ஓ லக்னத்துக்கு 4ஆம் பட வீடு, வீடெல்லாம் நீங்க பல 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 கண்ணாடி மாளிகை மாதிரி கட்டிவிட்டீங்கன்னா, ஆனால் அதுல சின்ன குறைபாடு இருக்கு.
ம். அதான் என்ன
பல பல கட்டிட்டீங்க நீங்க. ஸோ அது மேபி ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்களையும் அதே தான்.
வீட்டுக்காரங்க ஏழாவது ஆமாம், இந்த கடைசி.
இதுல இருக்கானா?
ஆமாம். இது இந்த
இல்லை, அதான் லாஸ்ட் தானே அது.
ஆ மடக்கி. ஆமாம் ஆமாம்.
ஓ, இது மடக்கி வச்சிருக்குதா?
ஆ.
திருமணம் செய்யும்போது ஏன்னா அப்படி தவறாலாம் பொருத்தம் பார்க்க, பொருத்தம் பார்த்தானே கல்யாணம் பண்ணீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு 7ல செவ்வா இல்லையா? அவங்களை எப்படி 8ல செவ்வா இருக்க மாதிரி கல்யாணம் பண்ணீங்க?
என்னம்மா அதான் கல்யாணம் வேணான்னு போயிட்டுங்க. எங்கள் அப்பா
இல்லை, அது காரணம் என்னன்னா, இந்த விதவியா இருக்கிற அத்தனை பொண்ணு ஜாதகம் நான் பார்த்துருக்கேன்.
ஆ
அவங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா கணவனுக்கு 4ல செவ்வாய் இருக்கும், இவங்களுக்கு 7 8ல செவ்வாய் இருக்கும். கணவனோட ஹையஸ்டா செவ்வாய் இருந்த பொண்ணுங்க அத்தனை பேர்த்துக்குமே இன்ன வரையிலும் புருஷன் இல்லாம இருக்காங்க. உங்க மனைவி ஜாதகம் மேஷ லக்கணம், அதுல பாருங்க 8ல செவ்வாய், உங்களுக்கு 7ல செவ்வாய். உங்களோட ஒரு படி செவ்வாய் 8ஆம் இடம் மாங்கலிஸ்தானத்துல போய் கணவருக்கு மாரகஸ்தானத்துல போய் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். அடிச்சு தூக்கிரும் உங்களை இந்த ஜாதகம். லக்னத்துக்கு 8ல செவ்வாய், உங்களோட அதிகமான செவ்வாய், கணவரை இழக்கக்கூடிய செவ்வாய். ஆனா உங்களுக்கு ஆயுள் 77, இது கணவர் இழக்கக்கூடிய செவ்வாய். விபத்து காரணம் பாருங்க, 1ங்க 2ல 3 4 சேர்ந்து தான் அந்த சம்பவம் நடக்கும். பெண்கள் ஜாதகத்தை எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க. பொருத்த பார்க்கும்போது பெண்கள் ஜாதகம் ஓகே, இன்ஜினியர் மேப் பிளான் போட்டு வாங்கிட்டு எலிவேஷன் எல்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் வேணும்.
அவரும் கொஞ்சம் மேம்பாடோடும் வாசலும் கொஞ்சம் பார்ப்பாரு.
எஸ்டிமேட் பார்த்தாருங்களா? ஏன்னா குழி கணக்கு கொடுத்துருக்காங்க அந்த வீட்டுக்குண்ணா.
தெரிஞ்ச பையன்.
இல்லைங்கண்ணா, அந்த வீட்டுக்கு வாஸ்துல குழிக்கணிதம்னு ஒன்று இருக்கும். அந்த குழிக்கணிதம் என்ன குழிக்கணிதம்னா,
ஆ சரி சரி.
என்ன குழிக்கணிதம்? அதாவது வீட்டுடைய நீளம் ஒன்று இருக்குதுன்னா அகலம் ஒன்று இருக்கும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
நீளம் டு அகலத்தை பெருக்கி வகுத்து போட்ட குழிக்கணிதம் வரும்.
ஆ
குழிக்கணிதம் வந்து அந்த வீட்டுடைய மனை அளவுல என்ன மிருகம் வரும், பசு மனையா, யானை மனையா, குதிரை மனையா, நாய் மனையா, கழுத மனையா வரும்.
ஓஹோ சரி சரி. ஆ
அந்த மனை இருந்து அந்த மனைக்கு ஆயுள் காலம் எவ்வளவு அப்படின்னு அதுல வரும். என்ன மனையை நீங்க போட்டிருக்க அந்த மனை?
32 76 தான் போட்டேங்க.
நாய் மனை, கழுத மனை, பூனை மனை, முயல் மனையெல்லாம் அற்பாயில் கூடிய கிரகம்.
ஆ ஆ
இப்ப பசுமனை போட்டிருக்கிறோம் அப்படின்னா நல்லா இருக்கும். பாம்பு மனை போட்டிருந்தா நல்லா இருக்கும். புரியுதுங்களா? சிங்க மனை, யானை மனை நல்லா இருக்கும். என்ன மனை அமைப்புல உங்க பொருத்தம் வந்திருக்குதுன்னு உங்களை நான் கேட்கறேன்.
10 மணி எனக்கு தான் வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அப்படிதான் வந்திருக்குமா? சரி, அப்படி இருந்தா நல்லா இருக்கும்ண்ணா.
வந்து நான்
ரைட், அப்படி இருந்தா நல்லா இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா?
அமைப்பு வந்து சுற்றி வந்து உள்ள போய்.
ஓ, அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்களா? சரி.